Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் எப்பொழுது? அழகர் ஆற்றில் இறங்குதல் அல்லது கள்ளழகர் ஆற்றில் இறங்குதல் வைபவம் என்று இந்த விழா அழைக்கப்படுகிறது. தமிழகத்தின் பழமை வாய்ந்த மதுரை மாநகரில் சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படும் சைவ வைணவ ஒற்றுமை திருவிழா இந்த விழாவாகும். இந்த விழா மதுரை மாநகரில் வீற்றிருக்கும் அன்னை மீனாட்சியின் திருக்கல்யாண திருவிழாவுடன் இணைந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குதல் வைபவம் நடைபெறும் நாள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கள்ளழகர் புறப்பாடு, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை கள்ளழகர் எதிர்சேவை, சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல் வைபவம் நடைபெறும். மீண்டும் ஒரு முறை கள்ளழகர் எதிர்சேவை பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல் நிகழ்வு பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. நன்றி, வணக்கம்.